ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் அக அழகுக்கான மூன்று கண்ணாடிகள் என்கிற தலைப்பில் நான்காவது பாகத்தை காணலாம். மூன்றாவது கண்ணாடி உங்கள் சொந்த எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களின் கண்ணாடியாகும். உங்களை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் மற்றும் உணர்கிறீர்கள் என்பது மற்றவர்களுக்கு தெரியாது. அது என்னவென்று உங்களுக்கு மட்டுமே தெரியும். ஆனால் நீங்கள் மற்றவர்களுடன் பழகும்போது உங்கள் முக பாவனைகள், உங்கள் கண்கள், உங்கள் வார்த்தைகள், உங்கள் உடல் மொழி மற்றும் உங்கள் செயல்கள் மூலம் உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள், உணர்ச்சிகள் மற்றும் மனோபாவங்களை வெளிப்படுத்துகிறீர்கள். அந்த வகையில் உங்கள் வார்த்தைகளும் உங்கள் செயல்களும் உங்களை நீங்கள் பார்க்கும் கண்ணாடியாக செயல்படும். நீங்கள் ஒரு விடுபட்ட பார்வையாளராக இருக்கும்போது இதை நீங்கள் அடைய முடியும். மேலும் உங்களுடைய ரெஸ்பான்ஸ் மற்றும் உங்கள் மனதில் இருந்து எழுவதை எவ்வாறு வெளிப்படுத்துகிறீர்கள் என்பதை பற்றிய விழிப்புணர்வு உங்களுக்குள் ஏற்படும். ஒரு பார்வையாளராக இருப்பதற்கான இந்த விழிப்புணர்வை நாள் முழுவதும் பராமரிக்க வேண்டும். மற்றும் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் மூன்று ஆளுமை பண்புகள் பற்றிய அட்டவணையை தூங்குவதற்கு முன்பு தினமும் நிரப்ப வேண்டும். உங்களுடைய முக்கியமான பலவீனங்கள், மேலும் நீங்கள் மேம்படுத்த விரும்பும் உங்களுடைய பலன்களையும் அந்த சார்ட்டில் சேர்த்து கொள்ளலாம். நீங்கள் இந்த ஆளுமை பண்புகளை ஆம் அல்லது இல்லை அல்லது ஐம்பது சதவீதம் அல்லது எண்பது சதவீதம் போன்ற சதவீத வாரியான மதிப்பீட்டை செய்யலாம். எனவே இரவில் தூங்கும் முன் இந்த கண்ணாடியை ஒருமுறை பார்ப்பது நல்லது. இந்த கண்ணாடி கடந்து போன நாளை பற்றிய மதிப்பாய்வை கொடுத்து அடுத்த நாளுக்காக உங்களை கவனமாக இருக்கச் செய்யும். தினசரி சார்ட் இந்த நோக்கத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தினசரி சார்ட்டை நிரப்புவதற்கு அதிக நேரம் எடுக்காது மற்றும் பராமரிப்பதும் எளிதானது. இறுதியாகவும் மிக முக்கியமாகவும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எல்லா நேரங்களிலும் தனது ஆன்மீக சுயத்தை அழகாகவும் நன்றாகவும் வைத்து கொள்வதற்கு இந்த மூன்று கண்ணாடிகளை யார் சுறுசுறுப்பாகவும் மிக நன்றாகவும் பயன்படுத்துகின்றார்களோ அவர்கள் பிறருக்கு வாழும் கண்ணாடியாக ஆகிவிடுகிறார்கள்.
அவர்களுடைய தொடர்பில் வருபவர்கள் தங்களது சொந்த அகத்தின் சுயம் எவ்வாறு உள்ளது என்பதை மிக துல்லியமாக காண்பார்கள். அவர்கள் எவ்வாறு அழகாகவும் மிகச் சரியாகவும் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது பிறர் தங்களது பலகீனங்களை விரைவாக மாற்றிக்கொள்வார்கள். அத்துடன் அவர்களைப் போல அழகாகவும் சுத்தமாகவும் பண்புகள் நிறைந்தவராகவும் ஆகுவதற்கு தூண்டுதலும் பெறுவார்கள். ஓம் சாந்தி.